இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. இன்றைக்கி ஒரு அற்புதமான குறள் பார்க்கலாம். தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னும் செருக்கு. இந்த குறளுக்கான விளக்கத்துக்கு விளக்கத்தை கந்தசாமி ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம்.
இக்குறட்பா தீவினை அச்சம் என்ற அதிகாரத்தில் அமைந்துள்ளது. மனிதர்கள் வாழ்க்கையில் எந்த உயிர்க்கும் தீங்கு செய்யாமல் நல்ல பண்பு உடையவர்களாக அற வாழ்க்கை வாழ்ந்தால் அவர்கள் இந்த மண்ணுலகில் வாழ்ந்தாலும் தேவர்களுக்கு சமமாக கருதி மதிக்கப்படுவார்கள். ஆனால் பலர் ஆணவம் காரணமாக, செருக்கு காரணமாக, அகந்தை காரணமாக நான் நான் தான் பெரியவன், எனது, என்னுடையது என்ற தற்பெருமை, செருக்கு, ஆணவத்தினால் பலருக்கும் தீவினைகளை செய்து கொண்டு வாழ்கிறார்கள். அது இன்றைக்கு செய்கின்ற தற்காலத்தில் அது மேன்மையாக அவர்கள் கருதினாலும் பிற்காலத்தில் அடுத்த பிறவியில் நீங்காத துன்பத்தை அவர்களுக்கு கொடுத்து நரக வேதனையை அனுபவிக்க அவர்களை ஆட்படுத்திவிடும். எனவே இத்தகைய தீவினைகளை செய்ய சான்றோர்கள் அஞ்சுவர், தீவினைகளை செய்யவே மாட்டார்கள். அவர்கள் மண்ணுலகில் வாழ்ந்த போதிலும் தெய்வமாக மதித்து பெருமைப்பட வாழ்வார்கள். எனவே நாமும் நல்ல செயல்களை செய்து தீயவற்றை ஒதுக்கி வாழ்வோமாக.